அட இதை கடையில் வாங்கினா 250 ரூபா சொல்லுவாவுல என்ன?
சண்டை என்னதான் அவ்வளோ வர எல்லாத்தையும் அந்தந்தால போட்டுட்டு ஓடியாச்சு பாரா.
நானே எல்லாத்தையும் போட்டுட்டு நானும் ஓடி போய் பார்க்கலான்னு தான் பார்த்தேன். வேற நீங்கள் கிண்டல் பண்ணுவீங்களேன்னு தான் நான் பாட்டுக்கு இருக்கேன். நீங்களே யாராவது ஒருத்தர் வந்திருந்தாலும் நான் சிட்டா பிறந்திருப்பேன்.
அட நாயே, அப்ப துணைக்கு ஆள் இல்லாம தான் போகாம இருந்தியா?
ஆமா நாயே,
உன்னைய நாயின்னு நான் சொல்லிட்டேன்னா திருப்பி என்னைய நீ நாயின்னு சொல்லியே ஆகணும் என்ன?
ஆமா, நீ என்னை எப்படி கூப்பிடுறியோ அப்படிதான் நான் திருப்பி கூப்பிட முடியும்.
ஏப்ப என்னைக்காவது ஒரு நாள் என்னைய அக்கான்னு கூப்பிட்டுருக்கியாவ? பேர சொல்லி சந்தியா சந்தியான்னு தானே கூப்பிடுற. அதுக்கெல்லாம் நான் ஏதாவது சொல்றேனாவ? நான் மட்டும் இப்படி சொன்ன உடனே எதுக்கு போய் என்னைய இப்படி சொல்ற?
அதெல்லாம் அப்படிதான் கூப்பிடுவேன். அக்கானா ரெண்டு கொம்பா என்ன, உன்னை அக்கான்லாம் கூப்பிடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. உன் பேர் சந்தியா தானே, சந்தியான்னு தான் கூப்பிடுவேன். அக்கான்னு அசிங்கமா கூப்பிட்டா வேற யாரையோ கூப்பிடுற மாதிரி வேற இருக்கு. எப்ப வாவ நாயே போவ நாயேன்னு உன்னை அப்படி கூப்பிட்டாதான் எனக்கு ஒரு அக்கா ஃபீலே வருது. அதனால நீ அதெல்லாம் பொருட்படுத்திக்காத சொல்லிட்டேன். நீ அதுக்கு மேல எதிர்பார்த்தாலும் நான் சொல்ல மாட்டேன். அதனால நான் அக்கான்லாம் கூப்பிடுவேன்னு நினைச்சுக்கிட்டு கனவுல கூட நினைக்காத.
தண்ட மாடு ஒரு நாளும் கூப்பிடாது தண்டம்.
பொடி முண்டம். அடாடா, பழையபடி ரெண்டரை சண்டையை ஆரம்பிச்சிடாதீங்கம்மா.
புபரி நீ ஒன்றும் எடுக்கலையா?
எனக்கு என்ன எடுக்கிறதுனே தெரியல, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு. அதனால எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்க வேற எப்படி எடுத்து பறிக்க வச்சிருக்கோம். நீ உனக்கு பொட்டுக்கிட்டு வளையல் நீ என்ன வேணுமோ எடு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. நெயில் பாலிஷ்ல அப்புறம் அப்படியே நம்ம ரொம்ப போட மாட்டோமா ஸ்கூலுக்கு, அப்புறம் அது அப்படியே கடந்து காயும். அதுக்கப்புறம் எங்க அம்மா திட்டுவாவ. அப்புறம் பொட்டும் கிடக்குது, வேற அதுவும் வேற வாங்கி போட்டு அந்த ஆளை கிடக்கும். அப்படி என்னத்தை வாங்கினே தெரியல, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. வேணா நான் ரப்பர் பேண்டு தான் வாங்கணும், கொஞ்சம் அழுக்கா கிடக்கு. அதையுமே நான் எப்போனா சண்டை துவைச்சி அதை அப்படியே சாப்பு வச்சு கைக்குள்ள நாலு கசக்கி கசக்கி காய போட்டுருவேன். அதனால பேண்டுமே கண்ட கிடக்கும் துவைச்சி போட்டா. அதனால என்ன வாங்கன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்ப நெயில் பாலிஷ்லாம் ரொம்ப நாள் ஆயிட்டுன்னா ஒரு கற்பூரத்தை கொஞ்சம் உடச்சி உள்ள போட்டு கொஞ்ச நேரம் குளிக்கிட்டு வச்சப்பறம் பார்த்தோன்னா கெட்டியா இருக்கிற நெயில் பாலிஷ் அப்படியே லிக்விடா மாறிடும்ப. வேணா ட்ரை பண்ணி பாரு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கி போட்டோன்னா அது பாட்டுக்கு கிடக்கும்ல.
எப்ப புமாரி, சோனி சொல்கிற மெத்தடெல்லாம் ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரில. நான்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலப்பா, நீ வேணா ட்ரை பண்ணி பார்த்துக்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், சும்மா வேடிக்கையாவது பார்த்துட்டு போறேன். எப்ப ஏதாவது வாங்குவே, நீ ஒன்றும் வாங்கலன்னா அப்புறம் எங்கம்மா அந்த பிள்ளைய பாரு, அதை ஐயா அம்மைக்கு செலவு வைக்கிறா, நீங்களும் ரெண்டு பேரும் இப்படி செலவு பண்றீங்களே, எனக்கு இப்படி செலவு வைக்கலன்னு ஏதாவது சொல்லுவோம் எங்க அம்மா. ஏதாவது வாங்குவே நீயும்.
என்ன பெரிய அளவு ஒன்றும் காணும், சின்ன பிள்ளையில தான் நிக்கு.
எவ கிட்ட சண்டைக்கு நிக்கலான்னு தான் அலையாளுவேன். இவ சோனி அங்க பாரு, உங்க அம்மா கோவமா வராவே. அட ஆமா, ஏன் அம்மா இவ்வளவு கோவமா வரா? என்னைய பார்த்தா இவ்வளவுக்கு ஈச்ச வாய்த்தனமா தெரியுது போல இருக்கு.
என்னம்மா என்னாச்சு, கோவமா இருக்கிய போல தெரியுதே. இந்தாங்க சொம்பு.
ஆமாண்ணே, வயித்தெரிச்சல கலப்பி அழுவ.
எதுவும் சண்டையா? சத்தம் கேட்டுச்சு.
ஆமாண்ணே, சும்மா போற வர வட்டெல்லாம் சண்டை இழுக்கணும்னு ஒருத்தி இழுத்துக்கிட்டு அலையா, அதான் அவளை நாலு கிளிப்பு கொடுத்துட்டு வாரேன்.
சரி சரி விடுங்க லட்சி, கோவப்படாதீங்க. அதை நம்ம எல்லாம் கோரசா திட்டிட்டு வந்துட்டோம்ல. அந்த வழியா வந்தோம்னே வந்ததுக்கு அந்த வீட்டுக்காரே அவ மரத்துல இருந்து விழுந்த தேங்காயை நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம்னு சும்மா எங்க கிட்ட சண்டைக்கு இழுக்கானே. அதுக்குதான் நல்ல கிளிப்பு கொடுத்துட்டு வாரேன். வியானனே என்கிட்ட சண்டைக்கு வரணும்னு சரசம் பண்ணிக்கிட்டு அலையாளுவேன். வரும்போது தேங்காய் உளுந்துச்சு. ஆனா அந்த தேங்காவை என் முக எடுத்தா எடுக்கும் போதே அவ குணம் காணாது தெரியும் நமக்கு. அதை வச்சுட்டு ஒழுங்கா வந்துருன்னு என் மோட்ட சொன்னேன். அவ வச்சுட்டு ஓடியந்தா. அதுக்குள்ள அவ அந்த தேங்காவை கொண்டு வீட்டுக்குள்ள வச்சுட்டு என் மொபைலை விட்டு நான் எடுத்துட்டு வர சொன்னேன், எடுத்துட்டு ஓடிட்டான்னு எல்லாரும் முன்னாடியே கிடந்து கத்தியா. அதை சாட மடையா திட்டிய மாதிரி அவ்வளோ வரையும் வச்சுட்டு கடைசியில என்னைய கண்ட உடனே நீ தானே எடுத்தா நீ தானே போனான்னு சொல்லி கேட்கா. அப்ப அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கனா, நான் ஒரு தேங்காய்க்கு வக்காத்தளவன்னே.
சரிம்மா சரிம்மா விடுங்க, ஒரு சில பேர் அப்படித்தான் இருப்பாங்க.
எவ சந்தியா, புரியுதா யாரால இந்த பிரச்சனைன்னு? எல்லாம் உன்னாலதான்.
இவ சோனி சும்மா இருவ, நானும் வச்சுட்டு வந்துட்டேன், நானும் எடுக்கல.
நீ முத எடுத்ததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமே.
சரி லட்சுமி விடு விடு, அதான் அவளை பத்தி எல்லாருக்கும் தெரியுமே. எப்ப நீ இதுக்கு பிள்ளை போட்டு சொல்லப்பா, நான் காசை தந்துட்டு போறேன், நிறைய வேலை கிடக்கு.
ஆ இருங்கம்மா, நான் அந்த வாரேன்.
எல்லாம் நீங்களும் எல்லாம் எடுத்தீங்களா? ஆமாம்மா, இந்தா எடுத்துட்டோம், அவ்வளவுதான்.
எவ்வளோ சொல்லுவானே என்னம்மா தெரியல, பார்க்கணும். ஆமாக்கா எனக்கு அதான் தெரியல, நானா நான் பாட்டுக்கு அவ்வளோத்தையும் அள்ளி போட்டுட்டேன், எவ்வளோ சொல்ல போறாரோ தெரியல.
நம்ம பறக்குனதை பூரா அந்தந்தால போட்டுட்டு வெய்யாச்சு, எங்கன்னு நடக்க தெரியல. ஐயா பெரிய பொண்ணு ஓடியா பாப்போம்.
ஆமாளா, வா வா.
ஏ பூமாரி, நீ ஒன்னும் உனக்கு எடுக்கலையா? எனக்கு எதுவும் வேண்டாமா. பொட்டுக்கிட்டு வளையலு மையின்னு ஒன்றும் வேண்டாமா? எல்லாம் இப்போதைக்கு இருக்குமா, வேண்டாம். சரி ரைட்டு, ரொம்ப நல்லதா போச்சு. எல்லாம் நீங்களும் என்னத்தெல்லாம் இப்படி அள்ளி போட்டு வச்சிருக்கீங்க? மனம் போல அவ்வளோ எடுத்து வச்சிருக்கீங்களா என்னங்க? இது என்னலாம் போட்டு கண்ணுக்கே தெரியாத மாதிரி போட்டு. நான் அப்பயே சொன்னேன் அந்த பொட்டை எடுக்காத, நல்லா அரக்கு கலர்ல நல்லா பெரிய பொட்டா கண்ணுக்கு தெரிய மாதிரி எடுன்னு.
இரு உனக்கு நான் எடுத்து தரேன் பேரு.
ஏம்மா அதெல்லாம் எனக்கு நல்லா இருக்காதும்மா, வேண்டாம்மா, எனக்கு இது போதும்.
ஏம்மா இப்போ இதுதாம்மா ஃபேஷன்.
இந்த லெச்சி கடந்த பிள்ளைகள பாடா படுத்திட்டே டக்கம்மா.
காலேஜ் பிள்ளைகளும் மங்காத்தா கணங்கா அவ்வளோ பெரிய பொட்டை வச்சா நல்லாவா இருக்கும்? இந்த லெச்சு சொன்னால் நம்மக்கிட்டையும் கோவப்படும். நீங்களே தான் பொட்டு வைக்க மாட்டேங்கியே, உங்களோட சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, நீங்களே கேட்க மாட்டேங்கியே, அவளோடையும் கேட்கக்கூடாம பண்ணாதீங்களான்னு சத்தம் போடும்.
உங்களுக்கு 1100 ரூபாம்மா.
அவ்வளோ வந்துருச்சா?
ஆமாம்மா, வளையலே நல்ல ரேட்டு பார்த்தீங்களா? நீங்க எல்லா கலர்ஸ்லையும் எடுத்திருக்கீங்களா ஒரு பாக்ஸா, அதனாலதாம்மா.
ஐயா எனக்கு
உங்களுக்கு 300 ரூபாம்மா.
ஆ சரி, என் மருமவா தருவா என்னையா?
ஆ சரிம்மா.
சரி நான் வாரேன் ஐயா, இந்த அந்த கூடையை மட்டும் எடுத்துக்கங்க, இந்தாங்க. ஆமா எனக்கு என் மருமவா தருவா என்னையா, நானும் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
என்ன உங்க ரெண்டு மாமியார்களும் உங்களை காசை கட்ட சொல்றாவோ போல தருது. அட அதானே, என் மாமியார் என்னமோ நான் பென்ஷன் காசுல என் மொபைலுக்கு வாங்கியன்ல சொல்லிச்சு, கடைசியில என் தலையில கட்டிட்டு போகுது குந்தாணி.
இங்கே பாருலா, நான் எனக்கு ஒரே ஒரு செட்டு வளையல் மட்டும் தான்லாம் எடுத்திருக்கேன். அந்த பொம்பளை என்னன்னா 1100 ரூபாய்க்கு பில்லை போட்டு வாங்கிட்டு போயிருக்கு. அதுக்கு மட்டுமே நான் அந்த வளையல் எடுக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபா ஆகும்னா கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தேன்னா அது என்ன 1000 ரூபாய்க்கு ஏற்றி வச்சுட்டு போயிருக்கு. என்ன கொடுமை இது!
நல்ல வேலை எனக்கு 300 ரூபா தான், நான் தப்பிச்சிட்டேன். பரவாயில்ல, என் அம்மாவை கூட ஒன்றும் வேண்டானிட்டா. அதனால நான் எனக்கு நானும் பார்த்துட்டு வச்சுட்டு ஓடிடுவேன்ப்பா.
வேற என்ன பண்ணுறது, கொடுத்துதான் ஆகணும்.
என்னம்மா நீங்களா எடுத்துட்டீங்களா?
ஆ அந்த பார்த்துக்கிட்டே இருக்கோண்ணே.
ஆ சீக்கிரம் பார்த்து எடுங்கம்மா.
அட இந்த லட்சிக்கு என்னதான் பிரச்சனையா? இந்த மாதிரி பொட்டெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாதோ?
ஏம்மா இதெல்லாம் காலேஜுக்கு வச்சுட்டு போனா நல்லா இருக்காதும்மா.
ஏம்மா உனக்கு வேணும்னா அதை எடுத்துக்கவே, எங்களுக்கு வாங்க சொல்லி எங்களை நச்சரிக்காத சொல்லிட்டேம்மா. இது நல்ல கதையா இருக்க, காசை கொடுக்கவா நான் என்னத்த சொல்றேனோ அதை தான் நீங்களுமே எடுக்கணும். அதுக்குன்னு நல்லா இல்லாததெல்லாம் எடுக்க முடியாது. எங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நாங்க எடுப்போம். இதெல்லாம் வச்சோன்னா மங்காத்த கணக்கா இருக்கும்.
ஏம்மா ஆமாம்மா, ஸ்கூலுக்குலாம் இதெல்லாம் வச்சுட்டு போனால் எங்களை சிரிச்சு விடுவாங்கம்மா, ஆன்ட்டி மாதிரி இருக்கும். அதெல்லாம் வயசானையே தான் வைப்பாவ. எந்த பிள்ளையாவது இவ்வளோ பெரிய பொட்டு வச்சு நீ பார்த்துருக்கியா சொல்லு?
இல்ல அதுக்குன்னு கண்ணுக்கு தெரியாத மாதிரியால பொட்டை இப்பயே கொஞ்சமாவது கண்ணுக்கு தெரிய மாதிரி எடுப்பாவாத ஒரு பொட்டை வைங்களா. நான் இதுல நான் அரக்கு கலர்ல இந்த சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன் பாரு, இதுலயாவது ஒண்ணு எடுங்க. போமா, எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம், எல்லாத்தையும் நீயே வச்சுக்க போ. அட ரொம்ப சிலுத்துக்கிற ஆளுவல லட்சு, இப்படி பிள்ளையில போட்டு உயிரை எடுக்காம என்னத்தையும் அவளுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போற ஆளுவன்னு விடுங்க லட்சு. நீ சும்மா இருல, அப்படிலாம் விடப்படாது பிள்ளைகள. நமக்கு என்ன பிடிக்குதோ நமக்கு என்ன சரின்னு படுதோ அதை தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அவ்வளோ விருப்பம் போல விட்டா சரிப்பட்டு வராது. பாரு, எல்லாம் கண்ணுக்கு தெரியாத பொட்டு இப்படி எவ்வளவு வைப்பாளா? நாங்களா என்ன வைக்காதீங்க, நல்லா தானே வைக்காம இருந்தாலும் நல்லா ஸ்டைலா இருக்குன்னு நாங்கள் தலையெல்லாம் விரிச்சு போட்டு தலையில பாருங்க, நாலு முடியெல்லாம் பாருங்க, சைடுல நாலு முடியும் வெட்டி போட்டு தலையுது. அது 20 வயசுல பையனுள்ள பிள்ளையும் வச்சுக்கிட்டு. ஆமாக்கா விடுங்க, பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போட்டோம். சும்மா இருங்களா, நீங்களும் இப்படி அவ்வளோக்கு சப்போர்ட் பண்ண பண்ணதான் அவ்வளோ ரொம்ப பண்ணியாளுவே. இங்க பாருமா, இந்த பொட்டை எடுத்தாதான் நீங்க இதெல்லாம் வாங்கணும்னு சொன்னா எங்களுக்கு அப்படிப்பட்ட எதுவும் வேண்டாம், நீயே வச்சுக்க. என்ன நீயும் போய் தொலைங்களா, ஒரு பேச்சும் கேட்க மாட்டீங்க. ஆமா இது என்ன இத்தனை பாட்டலு வீட்டுல கிடக்க நெயில் பாலிசு பாட்டிலாம் இப்ப என்ன பண்ணனா? வாங்கி வாங்கி போட்டு அந்த ஆளை கடந்து காஞ்சிட்டு கிடக்காது. ஒரு நாள் வாங்கி போட்டுட்டு அப்புறம் 4 நாள் யூஸ் பண்ணுவாளுவே, அப்புறம் காலேஜ்ல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலுவே, நகத்தை வெட்ட சொன்னாலுவேன்னு அந்த ஆளை போட்டுறியது. வேற அது அந்த ஆளை தூக்கி குப்பையில போடணும். என்னத்துக்கு இப்படி போட்டு வீணாக்குறீங்க? என்ன அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஹேக் தெரியும், நாங்க அதெல்லாம் ஹேக் யூஸ் பண்ணி சரி பண்ணி யூஸ் பண்ணுவோம், உனக்கு தெரியாது. ஆமா எனக்கு ஒன்றும் தெரியாது, இவ்வளோக்கு தான் எல்லாம் தெரியும். இப்ப கொம்மி இப்ப இதுக்கு வாங்கி தருவியா வாங்கி தர மாட்டியா? ஒன்று தருவேன்னு சொல்லி இல்லை தரமாட்டேன்னு சொல்லி, தரமாட்டேன்னு சொன்னா அந்த ஆளை வச்சுட்டு நாங்கள் பாட்டுக்கு போவோம். இந்த திமிரு பேச்சுக்கு தான் நீ அடி வாங்கியது. அவளை பாரு, அவளும் அதே தான் எடுத்து வச்சிருக்கான்னு அவளை சத்தம் போட்டு அவ எதனா திருப்பி பேசியாளா? அவ பாட்டுக்கு இருக்காளா? அது மாதிரி உனக்கு இருக்க முடிய மாட்டேங்க என்ன?
எப்ப சோனி சும்மா இருத, அவளே கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தனா அவ பாட்டுக்கு திட்டுற வரைக்கும் திட்டி பார்த்துட்டு அந்த ஆளை விட்டுருவா. நீ சும்மா அவள்கிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசி கடைசியில் வாங்கி தர முடியேன்னு சொல்லிட வச்சிடாத.
அட பிள்ளைகள கேட்டதை வாங்கி கொடுங்க லட்சு, சும்மா அதுவெல்லாம் போட்டு பாடா படுத்தாதீங்க.
போங்க, அந்த அண்ணன்ட்ட கொடுத்து எவ்வளவு ஆகுது என்னன்னு கேட்டு சொல்லுங்க, நான் பார்த்து காசை கொடுத்துட்டு வரேன். இதை முதையே சொல்ல வேண்டியதானே. ஆனா இத்தனை நெயில் பாலிஷ் பாட்டில் எல்லாம் தூக்கப்படாதுன்னு சொல்லிட்டேன், ஒரு பாட்டில் தான் எடுக்கணும். ஆ சந்தியா மட்டும் 3 பாட்டில் வச்சிருக்கா, அதுக்கு ஒன்றும் சொல்லல. அவளுக்கு தான் சொல்லியே.
ஏம்மா எனக்கு இந்த 3 பாட்டில் வேணும்னு சொல்லிட்டேன், அவள் நிறையா தூக்கி வச்சிருக்கா, அவளையும் வேணா ஒரு 3 எடுத்துக்க சொல்லு.
சும்மா என்னைய தேவையில்லாம அவளை சண்டைக்கு இழுக்க வைக்க பாத்துக்க. அண்ணே இதுக்கெல்லாம் எவ்வளவுன்னு சொல்லுங்கண்ணே.
யாரு இவ்வளோ கூட படிக்க பிள்ளைதான் இந்த பூமாரி. அவன் எதுவும் வாங்கல. தாகாரியும் எடு எடுன்னு சொன்னாலும் வேண்டாங்க. இதுவே நம்ம பேச்சு ஒன்னாவது கேக்குதான்னு பேரு. ஏன் அவளுக்கு வீட்டில் வாங்கினது கிடக்குதாம்கோ, அதனால வேண்டான்னா. நான் இடையில இந்த கடைக்கு போவேன் பத்தியில பீடி கடைக்கு, அப்போ அவளுக்கு ஏதாவது வேணும்னு சொன்னானா நான் வாங்கி போட்டுருவேனா, அதனால அவளுக்கு கிடக்குதான் பார்த்துக்கிடுங்க. இவ்வளோளுக்கு மட்டும் நான் வாங்காமலா போட்டிருப்பேன்னு சொல்லு. இவ்வளோளுக்கு எல்லாம் அப்பப்போ கேட்க நேரம்லாம் வாங்கி தான் கொடுக்கேன். அப்பயும் இல்லை இல்லைங்காளுவை என்னதான் பண்ணுவாளுவளோ தெரியல. அங்கே போய் பார்த்தேன்னா அவ்வளோ ஒரு மேக்கப் டப்பான்னு வச்சிருப்பாளுவ, அதுக்குள்ள ஊறுபட்டது கிடக்கும். கேட்டேன்னா இது அப்போ வாங்கினது இப்போ வாங்கினது, அதை அழுக்காகி போச்சு, அது துடைக்கணும், இதை மடக்கணும், அதை கொட்டணும், எக்ஸ்பிரி ஆகிட்டு அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாளுவே. ஒரு குப்பை தொட்டி கணக்காக தான் வச்சிருப்பாளுவ. ஆளுக்கு ஒரு டப்பா என்னத்தை தான் வச்சிருப்பாளுவோ அப்படியே குப்பைக்குள்ளே கிடக்காராங்க. சும்மா அதுக்குள்ளே போட்டு போட்டே நாசம் பண்ணி அழுவங்க வளையலெல்லாம். ஆமாம் ஆமாம், வளையல்லாம் அந்த ஆள் கிடந்தாலும் உடஞ்சி போய் நாசமாக தான் போகும். அதுக்கு ஒரு ஸ்டாண்டு முதக்காரி நான் வாங்கி கொடுத்துட்டேன், வளையல் ஸ்டாண்டுன்னு ஆளாளுக்கு ஒன்று. அப்பயும் அந்த ஸ்டாண்டை அதுலேயே கடந்து தூசி அடைஞ்சு அதுலேயும் வளையல் போட்டு நாசம் பண்ணி அழுவேன்.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து 450 ரூபா ஆகுதுமா, 400 ரூபா கொடுங்க.
ஆ எங்க அம்மா கிட்ட வாங்கிக்கிடுங்கண்ணே.
ஆ சரி.
என்னது 400 ரூபாயா? 400 ரூபாய்க்கு என்னெல்லாம் வாங்கினாலும்னு தெரியலையே. அப்படி
ஏக்கா 450க்கா மொத்தம் 400 ரூபா கொடுங்க போதும்.
400 ரூபா ஆயிட்டா? எல்லாம் என்ன விலையாதான் இருக்கு அப்பா. நெயில் பாலிஷ் நிறைய பறிக்க வச்சிருக்காளுவல்ல, அதுல 2-3 குறைச்சிருங்கண்ணே. குறைச்சிட்டு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு மட்டும் கொடுங்க. அம்மா எனக்கு வேணும்.
சரிக்கா, பிள்ளைகள ஆசைப்படுறதுலாக்கா வச்சுட்டு போட்டோம்.
இவ்வளோ கிட்ட மல்லு கட்ட முடியாதும்மா. இவ்வளோக்கு சப்போர்ட் பண்ணி அவ்வளோ வர வரைஞ்சி கட்டிட்டு வந்துருவாளுவ. எல்லாம் சரி, அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க, நான் காசை கொடுத்துட்டு வாரேன். வீட்டுக்கு வந்து உங்களை பார்த்துக்கிடியே. சரிம்மா காசை கொடுத்துரு, நாங்க போயிட்டு வரோம், பாய். இப்ப புமாரி ஓடியா.
பாருங்க பிள்ளைகள் எப்படி துள்ளி குதிச்சுட்டு ஓடுதுவேன்னு. அதுவே சந்தோஷத்துக்காண்டி தானே நாம இருக்கோம். அப்புறம் என்ன?
அது சரிதானே, இருந்தாலும் இதுவே ஓவரா தான் பண்ணுதுவே.
எங்கள் மாமியாருக்கு உங்கள் மௌலும் எவ்வளவோ தேவலாம். ரெண்டு பிள்ளைல எடுத்து 400 ரூபா தான் வந்திருக்கு. என் மாமியார் ஒருத்தர் எடுத்து 1100க்கு போயிட்டு.
அது சரிதான் பெரிய பொண்ணு. என் மாமியாரும் 400 தான்.
ஏம்மா கேஷா நீங்க ஜிபேயா?
நான் காசு எடுத்துட்டு வந்திருக்கேன்னே.
நான் ஜிபே பண்ணிடுறேனே, ஜிபே வச்சிருக்கியல்ல?
ஆமாம்மா இருக்கு. என் மோவன் அதெல்லாம் போட்டு தந்திருக்கா, அங்க முன்னாடி வச்சிருக்கேன் பாருமா.
ஆ சரிண்ணே, நான் போகும்போது போட்டுடுறேன்.
ஆ சரிம்மா.
என்ன எனக்கு அந்த 400 ரூபா கூட நான் அந்த பொட்டட்டையும் போட்டுருங்க. எனக்கு பொட்டு வேணதான் செய்யும்.
ஆ சரிம்மா.
என்ன எனக்கு இந்த வளையல் எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணே.
இது 100 ரூபாம்மா.
அட இதை கடையில் வாங்கினா 250 ரூபா சொல்லுவாங்களண்ணே. என்ன கடையிலே இந்த வளையல் 250 ரூபா சொல்லுவாவ, நீங்கள் என்னண்ணே 100 ரூபா தான் சொல்கிறீங்க? எப்படிண்ணே உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
அதெல்லாம் ஆகுமா, எனக்கு ஒரு 10-20 ரூபா லாபம் வச்சுதான் நானே சொல்லுவேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லாம 100 ரூபாய்க்கு எடுத்துக்க.
இப்படிலாம் அப்பாவியா இருக்காதீங்கன்னே. கடையில வியாபாரம் பண்ற மாதிரி பண்ண பாருங்க, அப்பதான் நீங்களும் பொழைக்க முடியும். அதுக்கு நீ என் வயலுக்கு 150 ரூபா சொல்லிவிடாதீங்க, எனக்கும் கம்மியா சொல்லுங்க.
இல்லம்மா, உன் வழியில் 150 ரூபா தான்.
அவ வளையல் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு, அதுவே 100 ரூபா தான் சொல்றீங்க. என் கையில இருக்கிறது 150 ரூபா சொல்றீங்களே.
அது ஒரே மாடலுமா, நீ வச்சிருக்கிறது 5 கலர் இருக்குல்லாமா, 150 ரூபா தான்.
என்னமோ போங்க. சரி சொல்றியே. நான் ஒன்றும் எடுக்கல, நான் சும்மா அந்த வளையல பார்த்துக்கிட்டு இருந்தேன், வச்சுட்டு போயிடுவேன் அவ்வளோதானே. நாங்கள் இவிய 3 பேரும் தான் எடுத்திருக்காவ.
ஆ சரிம்மா சரிம்மா.
என் மொவாலே ஒன்றும் வேண்டான்ட்டு போயிட்டா, வேற நான் மட்டும் எடுத்துட்டு போனான்னா அம்மா மட்டும் வாங்கிட்டு வந்துட்டான்னு நினச்சிக்கிடுவா. அதனால நான் இன்னொரு நாள் வாங்கிக்கிட்டேன், நீங்கள் எப்போனா வரும்போது.
ஆ சரிம்மா.
எல்லாம் உமா, நான் இப்போ கையில் ஃபோன் எடுத்துகிட்டு வரல. எங்கள் மாமியார் வேறு பல்காக வாங்கிட்டு போயிட்டு யாரால நீ உன் ஃபோன்லேருந்து ஜிபே பண்ணிடு, நான் உனக்கு காசு தாரேன். உன் அக்கௌண்ட்டில் இப்போ கிடக்கும்ல, ஹோட்டல்லாம் வச்சுருக்கியே.
அதெல்லாம் கிடக்கு என்கிட்ட இப்போ. ஆனால் நீ எனக்கு வீட்டுக்கு போன உடனே டானு முத வேலையை அனுப்பிடுற. அனுப்பலன்னா அப்புறம் நான் வீட்டுக்கே வந்துடுவேன் பார்த்துக்க.
அனுப்பி தொலைகிறோம்லா, சீக்கிரம் காசை போட்டு விடு.
என்ன இங்க இருக்க QR கோடு தானே யூஸ் பண்ணனா?
ஆமாம்மா, அங்கே முன்னாடி இருக்கிறது தான்.
அந்த போட்டு விட்டுட்டேன். இந்தாங்கண்ணே நான் எடுத்ததுக்கு காசு.
ஆ கொண்டாங்கம்மா.
போட்டாச்சு போட்டாச்சு, எனக்கும் பெரிய பொண்ணுக்கும்.
ஆ சரிம்மா.
சரிண்ணே, அப்போ நாங்க வாரோம்.
ஆ சரிம்மா, நானும் வாரேன்.
அடிக்கடி வாங்க இப்படி.
ஆ சரிம்மா, பார்ப்போம்.